தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் புகழ்ச்சோழ நாயனார். இவரோட கதையைத்தான் பார்க்கிறோம். போர்ல எதிரி நாட்டு சிற்றரசனோடு போர் தொடுத்து போகிற போது ஒரு சிவனடியார இந்த படைகள் கொண்டு விட்டன. தெரியாம சிவனடியார்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றான் இந்த ராஜா? நான் ராஜா இல்லை, நான் கொடுங்கோலன், மிகப்பெரிய துரோகத்தை இழைச்சிட்டேன், என்னோட மகனுக்கு முடிசூட்டுங்க, நான் இதற்கான பிராயச்சித்தம் தேடணும்னு சொல்றான். என்ன பிராயச்சித்தம் தெரியுமா? கேட்டா ரொம்ப அதிர்ந்து போடுவோம். இந்தவனுடைய தலை இருக்கு பாத்தீங்களா? யாரு? இறந்தவனுடைய தலை, சிவனடியார். அத ஒரு தங்க தாம்பாளத்துல எடுத்துட்டான். தங்க தாம்பாளத்துல அதை எடுத்துட்டான். கரூர்ல முக்கியமான பகுதியில தீய மூட்ட சொன்னான். விறகுகளை கொண்டு வந்து அடுக்கி தீ மூட்ட சொன்னான். அந்த தீக்குள்ள நான் போயிடுவேன், இந்த தலையோட தீக்குள்ள போனாதான் எனக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா சொன்னான். இப்ப இதே நிகழ்ச்சியில குருவே சரணத்துல எறிபத்த நாயனார்னு ஒருத்தரை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நாயனார்ல ஒருத்தர், இவர் கரூர்ல இருந்தவர், புகழ்ச்சோழ நாயனாரோடு சம்பந்தப்பட்டவர். இந்த புகழ்ச்சோழன் இந்த இடத்துல சொல்லுவான், எறிபத்த நாயனார் இந்த அரசனுடைய பட்டத்து யானைய சாய்த்த போது யானைய கொல்றார் எறிபத்த நாயனார். ஏன்? சிவகாமி ஆண்டார்னு ஒரு பக்தன், சிவகாமி ஆண்டார்னு பேரு. தினமும் என்ன பண்ணுவார், ஒரு பூக்குடல்ல, பூக்குடலுன்னு சொல்லுவோம், அதுல அந்த பசுபதீஸ்வரருக்கு பூக்களெல்லாம் எடுத்துன்னு போவார். போற வழியில இந்த புகழ்ச்சோழன் இங்கதான் தங்கியிருக்கான். எங்க? கரூர்ல தங்கியிருக்கான். நவராத்திரி காலம். அவனுடைய பட்டத்து யானைய அமராவதி ஆற்றுல குளிப்பாட்டிட்டு அலங்காரம் செய்து அந்த பட்டத்து யானையை ரோட்ல கூட்டின்னு வருவாங்க. யாரு? பாகன்கள். இந்த யானைக்கு எத்தனை பாகன்? 5 பாகன். ஒரு யானைக்கு ஒரு பாகன் தான். ஆனா இந்த பட்டத்து யானைக்கு 5 பாகன். மேல ஒருத்தன் இருப்பான், 2 பக்கம், இந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர். யானையை பார்க்க அப்படி இருக்கும் அந்த யானை, பட்டத்து யானை. இந்த யானை வரப்ப மதம் பிடிச்சு பாகனை சாய்ச்சிட்டு, மேல இருக்கிற பாகன் சாய்ஞ்சு பாகன் விழுந்துட்டான். மதம் பிடிச்சு போறது. மற்ற பாகன்கள் தொடர்ந்து ஓடி வருகிறார்கள். இந்த மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணுது, சிவகாமி ஆண்டார் குடலையில பூ கொண்டு வர்றார் இல்லையா சுவாமிக்கு, அந்த பூவை வாங்கி கீழே போட்டு மிதிச்சுடுறது.
பட்டத்து யானை. இதை பார்க்கிறார் எறிபத்த நாயனார். அவர் கோடாலி வச்சிருப்பார். சிவனுக்கோ சிவனடியார்களுக்கோ ஏதானு ஹிம்சை பண்ணா கோடாலையில வெட்டி சாச்சிடுவார். சிவனுக்கு உண்டான பூக்களை மிதிச்சுடுத்தேன்னு அந்த பட்டத்து யானையோட தும்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, ஏட்டி சாய்க்கிறார், வெட்டி சாய்க்கிறார். எப்படிப்பட்ட ஒரு பலம், எப்படிப்பட்ட பக்தி எறிபத்த நாயனாருக்கு. மதம் பிடிச்சி யானையை போய் வெட்டுறார். யாருமே பக்கத்துல வர்றதுக்கு பயப்படுறாங்க. எதிர்த்த பாகன்களையும் வெட்டுகிறார். அப்ப புகழ்ச்சோழன் வருகிறான். என் பட்டத்து யானை யார் வெட்டினதுன்னு கேட்கிறான். நான் தான் அப்படிங்கிறார். நெற்றியில விபூதி இருக்கு எறிபத்த நாயனாருக்கு. ஓ, சிவனடியாரா, என்ன காரணத்தினால்? விஷயத்தை சொல்றார். தன்னோட வாளை எடுத்து கொடுக்குறான் புகழ்ச்சோழன். அப்ப என்னையும் விட்டுங்க, இந்த யானைக்கு மதம் பிடிச்சதுக்கு காரணம் நான் தான், என்னுடைய பட்டத்து யானை, என்னையும் விட்டுங்கன்னு தலையை கொடுத்தான். இத சொல்றானா புகழ்ச்சோழன், எறிபத்த நாயனார் என்கிற சிவபக்தர் சிவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டு யானைய தும்பிக்கையை வெட்டினார். அதற்கு காரணம் நான் தான், என் தலையை வெட்டுங்கன்னு. ஆனா அப்ப சிவபெருமான் காட்சி கொடுத்து எரிபக்தரை தன்னுடன் அழைத்து கொண்டார். அப்ப கேட்பான் புகழ்ச்சோழன், நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிட்டு எனக்கு எப்ப முக்தியும்பா. இப்ப முக்தியை கொடுக்கிறான். அந்த பசுபதீஸ்வரர் இந்த நிகழ்வின் மூலமாக புகழ்ச்சோழ நாயனாருக்கு முக்தியை கொடுக்க போறார். அதனால தான் அந்த தட்டுல தங்க தாம்பாளத்துல இறந்த சிவனடியார் தலையை வச்சுண்டு நெருப்புக்குள்ள போகிறார். நெருப்புக்குள்ள போயிட்டார். தேவர்கள் வானத்திலிருந்து பூமழை பொழிகிறார்கள். அடுத்த கணம் சிவபெருமான் பசுபதீஸ்வரர் இந்த புகழ்ச்சோழ நாயனாரை தன்னுடன் இணைத்துக் கொள்கிறார். நீ நிரந்தரமாக கைலாயத்திலேயே வாழலாம் அப்படிங்கிற ஒரு பேற்றை கொடுத்து தன்னுடன் அழைத்து கொண்டு விட்டார். இந்த புகழ்ச்சோழ நாயனார் பிறந்தது உறையூர், mukthi எங்க கரூர்ல கிடைச்சது. ஒரு ராஜாவா இருந்தாலும் யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக அந்த இறைவனே நடத்திய ஒரு நாடகம்தான் இந்த நிகழ்வு. நாளைய guruve saranam நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்ண போற மகான் விழுப்புரம் அருகே பள்ளி தென்னல் அப்படின்னு ஒரு இடம், அங்க இருக்கிற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். பள்ளி தென்னல் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.